உங்களை வரவேற்கிறோம். இன்று நாங்கள் ஒரு தனிப்பட்ட ஞாபக பதிவுக்குள்ள ஆழமாக போகப் போறோம்.
ஓம்.
நீங்கள் தந்திருக்கிற இந்த மூலம் ஒரு கால இயந்திரம் மாதிரி எங்களையெல்லாம் ஒரு கிராமத்து முற்றத்துக்கு கூட்டிட்டு போகுது.
உண்மையாதான்.
கதை இதுதான். ஒரு ஊருக்கே முதல் முதலாக வந்த ஒரு கிராமபோன் பெட்டியை பற்றியது. ஆனா இது வந்து வெறும் ஒரு கருவியின் கதை இல்ல.
இல்ல இல்ல.
அந்த ஒரு பொருள் எப்படி ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை பிணைத்தது, பேந்து காலம் மாறேக்க எப்படி மறக்கப்பட்டு போனது என்ற ஒரு முழு யுகத்தின் கதைய சொல்லுது.
ஓம். இதுல மிகவும் ஆழமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்ன என்றால், தொழில்நுட்பம் என்பது வெறும் சாதனம் இல்லை.
அதுக்கும் மேல.
அது எங்களோட உறவுகளை, சமூக பழக்க வழக்கங்களை, ஏன் எங்களோட உணர்வுகளை கூட எப்படி வடிவமைக்குது என்று பார்க்க போறோம்.
சரி.
ஒரு உயிரில்லாத பொருளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் உருவாகிற அந்த ஆழமான பிணைப்பு இருக்கே, அதைத்தான் இந்த ஞாபகங்கள் அவிழ்க்கப் போகுது.
இந்த ஞாபக பதிவுல என்னை ஆரம்பத்திலேயே பிரமிக்க வச்சு ஒரு விடயம் அவர் அந்த பொருளை விபரிக்கிற அழகுதான்.
ஆமா.
அது வெறும் பெட்டி இல்ல, அதுக்கு ஒரு உயிர் இருக்கிற மாதிரி சொல்றாரு. கேளுங்க. ஒரு சதுரமான பெட்டி, பக்கத்துல சாவி குடுக்கிற இடம், விரிந்து சுருங்குகிற ஒரு பெரிய குழாய் மாதிரி ஒளி பெருக்கி, மேலே பாட்டுத் தட்டுகளை வைக்கிற சுழலும் தட்டு, ஊசியோட வளைஞ்ச ஒரு கை.
ம். எல்லாத்தையும் அப்படியே கண்முன்னால கொண்டு வராரு.
எல்லாத்துக்கும் மேல அந்த his masters voice சின்னம், ஒரு நாய் தன் எஜமானனின் குரலை அந்த பெரிய குழாய் வழியா கேக்குற மாதிரி.
ஆஹா.
அந்த காலத்துல இது எவ்ளோ பெரிய மந்திரமா இருந்திருக்கும்.
இன்னைக்கு டிஸ்க் ஜாக்கி பாவிக்கிற கருவிகளுக்கு இது ஒரு கொப்பாட்டன் என்று அவர் வேடிக்கையா சொல்றாரு.
அது வெறும் ஒரு பாட்டு பெட்டி இல்ல, அது ஒரு கௌரவத்தின் சின்னம். தனக்கென்று ஒரு மேசையில் கௌரவமாக இருந்தது என்ற வரி.
ஓம், அந்த வரி அதை தெளிவா காட்டுது. அந்த வீட்டுக்கு அது ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கு.
நிச்சயமா.
அந்த காலத்துல ஒரு கிராமத்துல அப்படி ஒரு கருவி இருப்பதுன்றது மிகப்பெரிய விடயம். அது அறிவின், நவீனத்தின் அடையாளமா பார்க்கப்பட்டிருக்கும்.
ஊர்ல இருக்கிற மற்ற வீடுகள்ல இருந்து தங்களை வேறுபடுத்தி காட்டுற ஒரு பொருளா இருந்திருக்கு.
ஓம், தாங்கள் வெளியுலகத்தோட தொடர்புல இருக்கிறோம் என்று சொல்லாம சொல்ற ஒரு பொருள்.
உண்மையா சொன்னா அப்பா அந்த பெட்டிய பாவிக்கிற விதமே ஒரு சடங்கு மாதிரி இருந்திருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அதுல ஒரு மரியாதை இருந்திருக்கு.
பக்குவமா ஊசிய பொருத்தி மெதுவா அந்த இசைத்தட்டின் மேல் வைப்பாராம். அந்த இசைத்தட்டாவேள் தோசைக்கல்லேருந்து செல்லமா சொல்வாங்களாம்.
அதன் பருமனை வச்சு.
ஓ, அது நல்ல பருமனாக இருக்கிறதால. இதுல ஒரு நகைச்சுவையான விடயமும் இருக்குது.
என்ன அது?
சில நேரங்கள்ல சாவி குறைந்து போனால் ஜி என் பாலசுப்ரமணியத்தின் கனத்த குரல் என் சி வசந்த கோகிலம் குரல் போல மெல்லிசா மாறிவிடுமா.
அதுதான் சுவாரஸ்யம். அந்த கருவிக்கு ஒரு ஆளுமையே இருந்திருக்கு.
ஆமா.
நீங்கள் சரியா கவனிக்காட்டி அது தன் பாத்திரத்தை மாத்திடும். இது இன்றைய பிளே பட்டனை அழுத்துற அனுபவத்துல சுத்தமா இல்ல.
இல்லவே இல்ல.
நீங்கள் செயலற்ற ஒரு நுகர்வாளரா இருக்க முடியாது. நீங்கள் அதுல பங்கு பெற்ற வேணும்.
ஓ, சாவி கொடுப்பது.
ஊசியை மாற்றுவது, தட்டை பராமரிப்பது என்று எல்லாமே ஒரு ஈடுபாட்டை கூறுது. அதனால தான் அந்த பொருளோட ஒரு ஆழமான உறவு உருவாகுது.
உண்மைதான். அந்த கவனிப்பு தான் அந்த உறவை ஆழமாக்கியிருக்கு.
அதனாலதான் அப்பா ஒவ்வொரு கிழமையும் பட்டணம் போய் புதிய இசைத்தட்டுங்களும் ஊசி பெட்டியும் வாங்குறது.
அது அந்த உறவின் ஒரு பகுதியா இருந்திருக்கு.
ஓம், புதுசா அவருக்கு பிடிச்ச பாடகரின் இசைத்தட்டு கிடைச்சிட்டுதண்டா அவரின் சந்தோஷம் சைக்கிளால இறங்கும் போதே தெரிஞ்சிடுமா.
அதோட சும்மா வரமாட்டாருன்னு எழுதியிருக்கு.
ஆமா, கையில ஒரு சரையில மலையாளத்திற்கட வடையும் சூசியமும் கொண்டு வருவாராம். அந்த வாசமே எல்லாரையும் இழுத்து போடுமோன்னு எழுதியிருக்கிறார்.
பாத்தீங்களா, அந்த பொருள் வீட்டுக்குள்ள ஒரு கொண்டாட்டத்தையே கொண்டு வருது. அது ஒரு நிகழ்வை உருவாக்குது.
ஒரு குடும்பச் சடங்கு மாதிரி.
ஓம், வெறும் பாட்டு கேட்கறத தாண்டி அது ஒரு வாராந்த நிகழ்வா மாறுது. அந்த பொருளை உயிர்ப்போடு வைத்திருக்க தேவையான ஒரு தொடர்ச்சியான கவனிப்பு அது.
ஒவ்வொரு வாரமும் பட்டினம் போறது ஒரு சின்ன யாத்திரை மாதிரி.
அது சரி, அந்த யாத்திரையின் பலன்தான் அந்த வீட்டில் ஒலிக்கிற இசை.
அது சரி. அமைதியான இரவு நேரங்கள்ல அந்த பாட்டுச் சத்தம் அவங்களோட ஒழுங்கு முன்னைய தாண்டி கோயில் வீதி வரைக்கும் கேக்குமோம்.
ஊருக்கே கேக்கும்.
பி யு சின்னப்பாவின் சுந்தராங்கவதனி மாதிரியான பாட்டுக்கள் ஒலிக்கத் தொடங்குன உடனேயே அண்டை அயலவர்கள் எல்லாரும் அவங்கள முற்றத்துல கூடிடுவாங்களாம்.
ம்.
வார ஒவ்வொரு ஆளுக்கும் சின்னப்பா திரும்ப திரும்ப பாட வேண்டியிருக்குமாம். புதிதா வார ஆட்களுக்காக பி யு சின்னப்பா சளைக்காம பன்னிரண்டு பதிமூணு தடவை சிவகிருபையால் என்று பாடுவார்கள் குறிப்பிடுகிறார்.
ஓ, இங்கதான் ஒரு முக்கியமான விடயம் நடக்குது. சமூகவியலாளர்கள் சொல்ற மாதிரி அந்த முற்றம் ஒரு மூன்றாவது இடமாக மாறுது.
மூன்றாவது இடமா?
என்னண்டா, வீடு, வேலை செய்யற இடம் தவிர்ந்து சனம் இயல்பாக ஒன்று கூடி பழகுற ஒரு பொது வெளிதான் அது.
ஆ, சரி சரி.
அந்த வேலையைத்தான் இந்த கிராமபோன் செய்திருக்கு. உறவிலும் கோபத்திலும் இருக்கிற ஆட்கள் கூட அங்கே வாராங்க.
அதுதாங்க ஆச்சரியம். கிட்டப்பா சின்னப்பா பாட்டுக்கு முன்னால அவைகள் என்ற கோபதாபங்கள் எல்லாம் கரைஞ்சு போகுது. அப்பாவின் கையில் இசை தட்டாக அவர்கள் இருந்தார்கள் என்ற வரி ஆமா, ஆனா இது உண்மையிலே கோபத்தை தணிச்சிருக்குமா, இல்ல தற்காலிகமா மறக்க வச்சிருக்குமா?
எவ்வளவு ஆழமானது. நல்ல கேள்வி. நான் நினைக்கிறேன் அது ஒரு தற்காலிக சமாதானத்தை உருவாக்கியது. அந்த இசை ஒலிக்கிற இரண்டு மணி தியாரத்துக்கு பிரச்சனைகள் எல்லாம் பின்னால போயிடுது.
ம்.
ஆனா இந்த ஒன்று கூடல் அழகாக இருந்தாலும் இதில் ஒரு அதிகார அமைப்பும் உருவாகுது இல்லையா?
எப்படி சொல்றியல்?
இசை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதோ அவர்தான் அந்த சமூக நிகழ்வின் மையமாகிறார்.
ஓ, அப்பாதான் மையம்.
ஓம், அப்பா அந்த அதிகாரத்தை நல்ல விதமாக பயன்படுத்தினார். ஆனா எல்லோரும் அப்படி செய்திருப்பார்களா என்பது கேள்விதான்.
அதுவும் சரிதான். ஆனா இஞ்சி அந்த அதிகாரத்தை சமப்படுத்துற ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அது அம்மா.
ஆமா, அம்மாவின் பங்கு முக்கியமானது.
அவங்க கோபதாபம் ஒன்னும் பார்க்காம வார எல்லாரையும் உபசரிப்பாங்களாம். என்னங்க யோசிக்கிறீள், இந்தாருங்கோ தேத்தனிய குடிங்கோண்டு அம்மா தேத்தனிய குடுக்க.
ம்.
அப்பாவோட தோட்டக்காணி பிரச்சனைக்காக கோர்ட்டுக்கு போகலாமா என்று யோசிச்சு கொண்டிருந்த பொண்ணுக்கிழவர் கூட அந்த எண்ணத்தை மாத்திக் கொள்வாராம்.
அருமை.
அப்போ இசை ஒரு பக்கம், தேத்தனி ஒரு பக்கம்.
சில நேரம் மோதகம் வடையெல்லாம் கூட ஸ்பெஷலா வந்தவர்களுக்காக தயாராகும் என்றும் சொல்றார்.
இப்ப பாருங்க, அந்த நிகழ்வு முழுமையடையுது. அப்பா தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்துகிறார், அம்மா சமூக நல்லிணக்கத்தை கட்டுப்படுத்துகிறார்.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
இசை, தேநீர், சிற்றுண்டி இந்த மூன்று சேர்ந்த அந்த முற்றத்தை ஒரு தனிப்பட்ட வீடு என்ற நிலையிலிருந்து ஒரு ஊர் கூடும் இடமா மாத்துது. இசை ஒரு பாலமாக செயற்படுது.
அது வெறும் ஒளியை எழுப்புற ஒரு கருவி இல்ல, அது மனிதர்களை இணைக்கிற ஒரு கருவி.
சரியா சொன்னீங்க.
ஆனால் இந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்கவில்லை. ஊசி முனை தேய்ந்து போனால் அல்லது பெட்டியிலிருந்த ஊசிகள் முடிந்து போனால் ம் எல்லாரும் ஒன்றும் கதைக்காம வேட்டி புழுதியை தட்டிக்கொண்டு அமைதியா கலைந்து சென்று விடுவார்களாம்.
கொண்டாட்டம் முடிஞ்சிடும்.
அந்த நிசப்தம் எவ்வளவு பாரமா இருந்திருக்கும்.
ம்.
ஆனா உண்மையான பெரிய மாற்றம் எதிரொழுங்கையிலிருந்த நாகமணியர் வீட்டுக்கு சிங்கப்பூரிலிருந்து ஒரு ரேடியோ வந்தபோதுதான் நிகழ்ந்தது.
ஆ, போட்டியாளர் வந்தாச்சு.
சாதாரண ரேடியோ இல்ல, கார் பேட்டரியில இயங்குற ரேடியோ.
இதுதான் தொழில்நுட்ப இடப்பெயர்ச்சி என்று சொல்றது. இது தவிர்க்க முடியாதது.
ஓம்.
கிராமபோன் எப்படி ஊரையே தன் பக்கம் இழுத்ததோ அதே மாதிரி இப்ப ரேடியோ அந்த இடத்தை பிடிக்க வருது.
இதுல சுவாரஸ்யம் என்னண்டா, வெறும் பொருள் மட்டும் இடம்பெயரவில்லை.
அதோட சேர்ந்த கலாச்சாரமும் இடம்பெயருது.
ஓம். நாகமணியர் வீட்டுல நகைச்சுவை நடிகர் டிங்கிரி சொல்ற மாதிரி திருச்சி வானொலியா கொழம்பு வானொலியா என்று யோசிச்சு முடிவெடுக்கிறக்குள்ள அன்று மாலையே இவங்க அப்பா பட்டினம் போய் ஒரு புதிய ரேடியோ பெட்டியோட வந்து இறங்குறாரு. ஒரு சின்ன தொழில்நுட்ப போட்டியே உருவாக்குது.
கௌரவ பிரச்சனை.
ஆமா, எங்கட வீட்ல இருந்த பெருமை இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு எண்ணம். அந்த ரேடியோவின் வருகையோட பி யு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் போன்றோரின் புகழும் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கியது.
அதோட சேர்ந்து எங்கட கிராமபோனின் பெருமையும் குறைந்து போய்விட்டது.
கௌரவமாக ஒரு மேசையில் இருந்த கிராமபோன் இப்ப மூலையில ஒரு பொருளாக மாறியிருக்கும்.
இது ஒரு யுகத்தின் முடிவு. ரசனை மாற்றம் என்பது தொழில்நுட்ப மாற்றத்தோட எவ்வளவு நெருக்கமா பிணைந்திருக்குன்னு பாருங்கோ.
ஆமா, ரேடியோவில் ஒலிபரப்பாகிற புதிய பாடகர்கள், புதிய இசை வகைகள் வரத் தொடங்க பழைய இசைத்தட்டுக்களில் இருந்த பாடகர்களின் மவுசு குறையுது.
அந்த பாடகர்களோட சேர்ந்து
அவர்களை ஒலித்த அந்த கருவியின் மதிப்பும் குறையுது. அந்த கிராமபோன் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் இசையே உணர்வுகளை தாங்கி நின்றது. காலம் மாறினதும் அதுவும் ஒரு கடந்த காலத்தின் எச்சமாக மாறிவிட்டது. கடைசியில அந்த முடிவு வந்தே விட்டது. ஒரு நாள் யாரோ ஒரு சைக்கிள் கடைக்காரர் அந்த கிராமபோன் பெட்டியை விலைக்கு வாங்கி கொண்டு போய்விட்டார்.
அந்த வீட்டின் ஒரு அங்கத்தினர் மாதிரி இருந்தது. இப்ப அது கைமாறி போகுது.
ஓன்.
ஒரு நிமிஷம் இஞ்ச நிப்பாட்டுவோம். இதுல ஒரு ஆழமான விடயம் இருக்கு.
சொல்லுங்க.
அந்த பொருள் போனதுக்கு பிறகு பல நாட்கள் கழித்து அதை பார்க்கறதுக்காகவே இவர் மூன்று மைல் சைக்கிள் ஓட்டி பக்கத்து ஊருக்கு போறார்.
ஆமா, அது என்ன ரொம்ப பாதிச்சது.
ஒரு பொருளுக்காக மூன்று மைல் சைக்கிள் ஓட்டி போறது என்றது வெறும் பழக்கதோஷம் இல்ல, அது ஒரு உறவின் நீட்சி.
அந்த ஞாபகத்தை தேடி போறார்.
அதுதான் அந்த பொருள் தன் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதை அவர் ஏற்றுக்கொள்ளும் விதம் அது. அந்த பொருள் போனாலும் அந்த ஞாபகம் போகவில்லை.
ஓம்.
அந்த பிரிவு எவ்வளவு ஆழமா அவரை பாதிச்சிருக்கு. அந்த கடைக்கு முன்னால நின்னு பாக்கும்போது அந்த கிராமபோன் தன் பவுன் நிற குழாயை திருப்பி தன்னை பார்ப்பது போல ஒரு பிரமை ஏற்பட்டதாக சொல்கிறார்.
ம் ஒரு உயிருள்ள ஜீவன் மாதிரி.
அத்தோட முடியல்ல. அது பிறகு பாடவே இல்லை என்று யாரோ சொன்னதை கேட்டதும் துக்கம் தொண்டையை அடைக்க சைக்கிளை மிதித்து வீடு திரும்பியதாக அந்த பதிவு முடிகிறது.
ஆ அது பிறகு பாடவே இல்லை. இந்த வரிதான் இந்த கதையின் ஆன்மா.
உண்மை.
ஒருவேளை அது உண்மையா இருக்கலாம், ரிப்பேர் ஆயிருக்கலாம், ஆனா அது ஒரு உருவகமாகவும் இருக்கலாம்.
எப்படி?
அந்த பொருளின் ஆன்மா அதன் உண்மையான எஜமானனை விட்டு பிரிந்ததை குறிக்குது. அந்த பொருள் சரியான கவனிப்பும் அன்பும் இருந்த இடத்துல தான் பாடியது.
ஓ,
சாவி கொடுத்து ஊசிய மாத்தி தட்டை தொடச்சு அதை ஒரு சடங்கா செய்த அந்த வீட்டுல தான் அதுக்கு உயிர் இருந்தது. இடம் மாறியதும் அதன் இசை நின்றுவிட்டது.
அந்த பொருளின் கதை அதன் உரிமையாளரின் கதையோட முடிந்து விடுகிறது.
ஓம்.
ஆஹா, இந்த ஆழமான பார்வையில ஒரு கிராமபோன் பெட்டியின் கதையினூடாக ஒரு காலத்தின் கதையையே நாங்கள் பார்த்தோம்.
ஒரு முழு காலகட்டம்.
ஒரு தொழில்நுட்பம் எப்படி ஒரு சமூகத்தின் மையமாயிருந்து பின் இன்னொரு புதிய தொழில்நுட்பத்தால் ஒதுக்கப்பட்டு இறுதியில் ஒரு தனிப்பட்ட சோகமான ஞாபகமா மட்டும் எஞ்சி நிக்குது என்பத உணர்வுபூர்வமா பதிவு செய்திருக்கிறார்.
இது வெறும் ஒரு பொருளின் கதை இல்ல, ஒரு காலத்தின் கதை.
சரி.
இப்ப உங்களுக்கான ஒரு சிந்தனை. உங்கள் சிறுவயதில் உங்களை மிகவும் கவர்ந்த ஒரு மாயாஜாலம் போல தோன்றிய, ஆனால் இப்ப வழக்கொழிந்து போன ஒரு தொழில்நுட்ப சாதனம் நினைவிருக்கிறதா?
ம்.
அது ஒரு வீடியோ கேசட் பிளேயராக இருக்கலாம், ஒரு டேப் ரெக்கார்டராக இருக்கலாம், அல்லது அந்த சுழற்றும் டயல் இருந்த பழைய தொலைபேசியாக இருக்கலாம்.
ஓம், இருக்கலாம்.
அந்த பொருளுடன் உங்களுக்கு என்ன மாதிரியான ஞாபகங்கள் பிணைந்திருக்கு? அது மறைந்தபோது அது எதை உங்களிடமிருந்து எடுத்துச் சென்றது? அதற்கு பதிலா வந்த புதிய தொழில்நுட்பம் உங்களுக்கு எதை கொடுத்தது? இதை சிந்திச்சு பாருங்கோ.